இந்த தாக்குதல் நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை பல்வேறு தரப்பினரும் வரவேற்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இது பல கோடி மக்களுக்கான ஒரு நிம்மதி பெருமூச்சா? உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன?
ஆமாம், இது ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு முன்னெடுப்பு தான். ஏன்னா போருன்னு வந்துருச்சுன்னா யாருக்குமா இருந்தாலுமே லாஸ் தான். எக்கனாமிக்கலாக வீக்கராக இருக்க பாகிஸ்தானுக்கு இன்னும் கஷ்டம். ஒரு நம்ம இன்னும் பல மக்களை பொருளாதாரத்துலேயும் சோஷியல் ட ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிருக்க இந்தியாவுக்குமே, இப் பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருக்க இந்தியாவுக்குமே வந்து போர் நிறுத்தம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு. ஏன்னா நம்ம ஒரு டெவலப்மெண்ட் ட்ராஜெக்டரியில் போயிட்டு இருக்க டைமில் ஒரு போர் வந்துச்சுன்னா அப்படியே ஃபுல்லாக இறங்கிடும். Development, loss of life, loss of மக்கள் இறக்குறது, இதெல்லாம். ஸோ இதெல்லாம் நிறுத்தப்பட்டது ரொம்ப நல்ல வரவேற்கத்தக்க விஷயம்தான்.
இப்போ வெகு விரைவில் இந்த தாக்குதல் நிறைவு பெற்றிருக்கு. இப்போ இந்தியாவோட வரலாறு எடு முழுக்க எடுத்து பார்த்தோம்னா இந்தியாவே போய் ஒரு நாட்டை இன்வைட் பண்றது அந்த மாதிரியான முயற்சிகள்ல ஒருபோதும் ஈடுபட்டது கிடையாது. இந்த தாக்குதலின் போதும் கூட நாங்க வந்து பொதுமக்களை தாக்கல, அதே நேரத்துல பாகிஸ்தானோட இராணுவத்தை எல்லாம் குறிவைக்கல, இந்த தீவிரவாத முகாம்களை குறிவைத்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக தான் இந்த இது நடத்தப்பட்டது அப்படின்னு எல்லாம் இந்தியா தரப்புல தொடர்ச்சியான விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ நான்கு நாட்கள் அப்படிங்கிறது இந்த போர் அப்படின்னு நம்ம அதோட வரலாறு எடுத்து பார்த்தோம்னா மிக குறுகிய காலம். அப்போ இந்த போர் சீ சீஸ் ஃபயர் அப்படிங்கிறத நோக்கி எது நகர்த்தியது? இது
சீஸ்ஃபயர் நோக்கி எதை நடத்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாகிஸ்தானுக்கு உண்டான எப்படி ஒரு சங்கடங்கள், அதுக்கு உண்டான சங்கடங்கள். ஏன்னா நான் எப்போதும் பார்த்தோன்னா பாகிஸ்தானுக்கு முழுசாக எந்த நேரத்துலையுமே ஆதரவு தெரிவிக்கிற நாடுகள் வளைகுடா நாடுகள் சில நாடுகள் இருக்குது. ஸோ அந்த நாடுகள் பர்டிகுலராக சவுதி அரேபியா, கத்தார், அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போனோன்னா டர்க்கி, இதெல்லாம் எப்போயுமே பாகிஸ்தானுக்கு பொருளாதார ரீ ரீதியாகவும் சரி, இராணுவ ரீதியாகவும் தளவாடங்கள் கொடுக்கறது, பணம் அதுக்காக ஃபண்ட் பண்ணுறது, எப்போதுமே அவங்க பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தோம், கடந்த பதினஞ்சு இருபது வருடங்களாகவே பார்த்தோம் அப்படின்னா இந்தியா கூட இந்த நாடுகள்லாம் கொஞ்சம் பர்டிகுலராக கத்தார் ஆகட்டும், சவுதி அரேபியா, இந்தியா கூட ரொம்ப இணக்கமான சூழ்நிலையில் போயிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட நல்ல ஒரு ஃப்ரெண்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்தியா வந்து சில நேஷ்னல் ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் அவங்க கூப்பிட்ருக்காங்க. ரிப்பப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டேக்கெல்லாம் அந்த நாட்டு தலைவர்களெல்லாம் கூப்பிட்டெல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஆப்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு கண்ணு கண் துடைக்கிற விஷயமே இல்லாமல் டீப்பாக இந்த நேஷன்ஸ் கூட, இந்த நாடுகள் கூட நம்மளோட உறவுகள் வந்து பலப்படுத்தி இருக்கும் வந்துட்டு. ஸோ இவங்களோட இவங்கெல்லாம் இப்போ பாகிஸ்தானுக்கு முழுசாக சப்போர்ட் பண்ணாத பட்சத்தில் பாகிஸ்தான் கண்டிப்பாக ஒரு பின்னடைவு வரும் அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம நீங்கள் முதல்ல கேள்வி கேட்ட கேள்விக்கு இந்த சீஸ்ஃபயர் வந்து எந்த அளவுக்கு நம்ம இன்டர்நேஷ்னல் லெவலில் வரும் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் மோதலுங்கிறது ப ப ஏழு ஆறு ஏழு டிகேட்ஸாகவே ரொம்ப உலகம் ஃபுல்லாக தெரிஞ்ச ஒரு எப்படி பாகிஸ்தான் பாலஸ்டைன் இஸ்ரேல் ப்ராப்ளம் எப்படி ஒரு பெரிய ப்ராப்ளமோ அந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் ப்ராப்ளம் காஷ்மீரை வச்சு இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு போர் நடந்திருக்க டைமில் ஒரு நாலு நாளில் ஒரு சீஸ்ஃபயர் வருது, தற்காலிக போர் நிறுத்தம் வருதுன்றது உலக நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதாக தான் இருக்கும். ஏன்னா இந்தியாவை சார்ந்து நிறைய வளரும் நாடுகள், இந்தியாவை சார்ந்து நிறைய நாடுகள் இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் சரி, எய்டு கொடுக்கறது, பண உதவிகள் கொடுக்கறது, இது ரிலேட்டடாக இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு முடிவாக தான் இது பார்ப்பாங்க.
ஓகே, இரு நாடுகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்குமே இந்த சீஸ்ஃபயர் ஒரு மகிழ்வை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு குறிப்பிடுறீங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.